Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
அழகை தாண்டி ஆண்கள் பெண்களிடம் எதிர்பார்க்கும் ஏழு விஷயங்கள். அழகு என்பது தற்காலிகமானது. அதை மூலதனமாக எண்ணி கவர்ந்தோ ஈர்ப்பு கொண்டோ நீங்கள் ஒரு உறவில் இணைந்தால் அழகைப் போலவே அந்த உறவும் தற்காலிகமாக தான் நிலைக்குமே தவிர நிரந்தரமாக அல்ல. பொதுவாக ஆண்கள் பெண்களிடம் அழகை மட்டும்தான் எதிர்பார்க்கின்றனர் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆனால் அழகையும் தாண்டி ஆண்கள் பெண்களிடம் ஏழு விஷயங்களை அதிகமாக எதிர்பார்ப்பதாக கூறுகின்றனர். அது என்னென்ன, ஏன் அந்த ஏழு விஷயங்களை ஆண்கள் அதிகம் எதிர்பார்க்கின்றனர் என்பதை இனி பார்க்கலாம். உயிரிலே கலந்தது. உறவு என்பது படுக்கையில் மட்டும் கட்டியணைத்துக் கொள்வது அல்ல, உயிரோடு இணைந்திருக்க வேண்டும். உடலோடு மட்டுமன்றி உயிரிலும் பிணைப்பு ஏற்பட வேண்டும். அரவணைப்பு. தவறுகளை பொறுத்து கொண்டு தோல்வியில் தேற்றிவிட, அழுகையை துடைக்க, புன்னகையை அதிகரிக்க நல்ல துணையாக திகழ வேண்டும். கனிந்த இதயம். சுயநலம் இன்றி பணம் அந்தஸ்தை மட்டும் காணாமல் கனிந்த இதயத்துடன் காதலும் அன்பும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி அளிக்கும் நபராக இருக்க வேண்டும். கேட்க வேண்டும். பெரும்பாலும் பெண்களை பற்றி ஆண்கள் கூறும் குறைதான் இது. சொல்வதை கேட்பதே இல்லை, காது கொடுத்தே கேட்பதில்லை என்பதுதான். எனவே தாங்கள் பேசுவதை காது கொடுத்தும் கேட்கும் நபராக இருக்க வேண்டுமாம். பிணைப்பு. அனுதாபம் காட்ட வேண்டும். அட போனா போகட்டும், பொறுத்து கொள்ளலாம் என்ற எண்ணம் பிறக்க வேண்டும். அனைவரும் எல்லா தருணத்திலும் சிறந்து விளங்க மாட்டார்கள். எனவே தவறுகள் செய்யும் போது போனால் போகட்டும் என்று அனுதாபம் காட்டலாம். உணர்வலைகள். இருவரின் உணர்வலைகளும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். அப்போதுதான் இல்லறமும் உறவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்க முடியும். இல்லையேல் ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்து கொண்டு போய் உறவு கந்தலாகி போய்விடும். சண்டைக்கோழி. சண்டை என்பது கட்டாயம் நிகழும். ஆனால் அந்த சண்டையை வளர்க்கும் நபராக இருக்காமல் தீர்வு காண தெரிந்திருக்கும் நபராக இருக்க வேண்டும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் அழகை தாண்டி ஆண்கள் பெண்களிடம் எதிர்பார்க்கும் ஏழு விஷயங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.